பொன்னியின் செல்வன் பாகம் நான்கு பதினேழாம் அத்தியாயம் பூங்குழலியின் ஆசை நாகைப்பட்டினத்திலிருந்து கோடிக்கரை வரையில் சென்ற ஓடையில் பூங்குழலியின் படகு கொண்டிருந்தது பூங்குழலியோடு சேந்தன் நமதனும் அப்படகில் இருந்தான் படகு கோடிக்கரையை நெருங்கிக் கொண்டிருந்தது ஓடைக்கரையில் தங்க நிற தாழம்பூக்கள் மடல் விரித்து மணத்தை அள்ளி எங்கும் வீசிக் கொண்டிருந்தன ஒரு தாழம்பூவின் மீது பச்சைக்கிளி பறந்து வந்து உட்கார்ந்தது அது உட்கார்ந்த வேகத்தில் தாழம்பூ ஊஞ்சல் ஆடுவது போல் ஆடியது பச்சைக்கிளியும் கிளியும் அத்துடன் ஆடிவிட்டு பிறகு அதன் தங்க நிற மடலை தன் பவள நிற மூக்கினால் கொத்தியது படகு நெருங்கியதும் பச்சைக்கிளி கிக்கி கிக்கி என்று கத்திக்கொண்டு பறந்தோடிவிட்டது பறந்தோடி விட்டது பிறந்தால் பச்சை கிளியாக பிறக்க வேண்டும் என்றாள் பூங்கொழிந்தை நீ அவ்விதம் எண்ணுகிறாய் அதற்கு எத்தனை கவலையோ எவ்வளவு கஷ்டமோ யார் கண்டது என்றான் முதன் என்ன கவலை கஷ்டம் இருந்தாலும் இஷ்டம்போல் எல்லையற்ற வானத்தில் பறந்து செல்ல முடிகிறதல்லவா அதைக் காட்டிலும் இன்பம் வேறு உண்டா என்றாள் பூங்குழலி அப்படி பறந்து தெரியும் பச்சை கிளியை சிலர் பிடித்து கூண்டில் அடைத்து விடுகிறார்களே என்றான் சேந்தனமுதன் ஆமாம் ஆமாம் அரண்மனைகளில் வாழும் ராஜகுமாரிகள் பச்சை கிளிகளை கூண்டுக்குள் அடைத்து வைக்கிறார்கள் குரூர ராட்சசிகள் கிளிகளை கூண்டில் அடைத்துவிட்டு அவற்றுடன் கொஞ்சி விளையாடுகிறார்கள் நான் மட்டும் ஏதேனும் ஒரு அரண்மனையில் செய்தி இருந்தால் கூண்டில் அடைப்பட்ட கிளிகளுக்கு விஷம் வைத்துக் கொன்று விடுவேன் கிளிகளை பிடித்து கூண்டில் அடைக்கும் ராஜகுமாரிகளுக்கும் விஷத்தை கொடுத்து விடுவேன் நீ இப்போது பேசுவதைக் கேட்டால் உன்னையும் குரூர ராட்சசி என்றுதான் சொல்லுவார்கள் சொன்னால் சொல்லட்டும் நான் ராட்சசியாயிருந்தாலும் இருப்பேன் ராஜகுமாரியா இருக்க மாட்டேன் ராஜகுமாரிகள் மீது உனக்கு ஏன் இத்தனை கோபம் போதி பார்க்கப் போனால் அவர்கள் பேரிலும் பரிதாபப்பட வேண்டியதல்லவா கூண்டில் அடைப்பட்ட பச்சை கிளிகளைப் போலத்தான் அவர்களும் அரண்மனைக்குள் அடைபட்டு காலம் கழிக்க வேண்டியிருக்கிறது தப்பித்தவரி அவர்கள் வெளியில் புறப்பட்டால் எத்தனை கட்டுக்காவல் எத்தனை ரகசியம் எத்தனை ஜாக்கிரதை உன்னை போல் அவர்கள் படகில் ஏறிக்கொண்டு தன்னந்தனியாக ஓடையிலும் கடலிலும் போக முடியுமா இஷ்டப்படி துள்ளி தெரியும் போல் காட்டுகள் சுற்றி அலைய முடியுமா அவர்களை யார் அடைந்து கிடக்க சொல்கிறார்கள் நான் சொல்லவில்லையே இஷ்டம் அவர்களும் காட்டில் அலைந்து தெரிவதுதானே இஷ்டம் மட்டும் போதாது அவரவர்களுடைய பிறப்பு வளர்ப்பையும் பொறுத்தது கிளியைப் போல நீயும் வானத்தில் பறக்க விரும்புகிறாய் அது முடிகிற காரியமா கடற்கரையில் நீ பிறந்து வளர்ந்தாய் அதனால் இவ்வளவு சுயேச்சையாக இருக்க முடிகிறது அரண்மனையில் பிறந்து வளர்ந்தவர்களால் அது முடியாது இன்னும் ஒரு விசித்திரத்தை கேள் சில நாள் கூண்டில் அடைபட்டு ராஜகுமாரிகளின் கையினால் உணவு அருந்தி பழக்கப்பட்ட கிளிகள் பிறகு கூண்டை திறந்துவிட்டாலும் ஓடிப்போகவே விரும்புவதில்லை சிறிது தூரம் பறந்து வட்டமிட்டுவிட்டு விட்டு கிரீச் கிரீச் என்று கத்திக்கொண்டு கூண்டுக்குள் திரும்பி வந்துவிடும் தஞ்சையிலும் பழையாறையிலும் உள்ள அரண்மனைகளில் இதை நானே நேரில் பார்த்திருக்கிறேன் அவ்விதம் கூண்டில் அடைபடுவதற்கு நான் ஒரு நாளும் சம்மதிக்க மாட்டேன் நான் கிளியாயிருந்தால் சொல்கிறேன் என்னை கூண்டில் அடைத்து வைத்து அமுதூட்ட வரும் ராஜகுமாரியின் கையை விடுக்கென்று கடித்து விடுவேன் கூண்டில் அடைபட்ட கிளியாயிருக்கவும் நீ விரும்பமாட்டாய் அரண்மனையில் அடைபட்ட இருக்கவும் நீ விரும்ப மாட்டாயல்லவா மாட்டவே மாட்டேன் அதைக் காட்டிலும் விஷம் தென்று உயிரை விட்டுவிடுவேன் அதுதான் சரி அப்படியானால் அரண்மனையில் வாழும் ராஜகுமாரனை கல்யாணம் செய்து கொள்ளவும் நீ ஆசைப்படக்கூடாது கீழ்வானத்தில் கருமேகங்கள் திரண்டு கொண்டிருந்தன அவ்வப்போது பழிர் என்று மின்னல்கள் மின்னிக் கொண்டிருந்தன இடியின் குமுறல் லேசாக கேட்டுக்கொண்டிருந்தது சேந்தன் நம்புதன் கடைசியாக சொன்னதை கேட்டதும் பூங்குழலியின் கண்களிலிருந்தும் இருந்தும் மின்னல் கற்றைகள் புறப்பட்டன நான் ராஜகுமாரனை கல்யாணம் செய்து கொள்ள ஆசைப்படுவதாக உனக்கு யார் சொன்னது என்று கோபமாக கேட்டாள் எனக்கு யாரும் சொல்லவில்லை நானாகத்தான் சொன்னேன் உன் மனதில் அத்தகைய ஆசை இல்லாவிட்டால் நல்லதாய் போயிற்று நான் சொன்னதை மறந்துவிடு என்றான் சேந்த அனுபதன் சற்று நேரம் அந்த படகில் மௌனம் குடிகொண்டிருந்தது சேந்தநனுபுதன் துடுப்பிடால் படகு தள்ளும் சத்தமும் தவளைகளின் குரலும் கடல் பறவைகளின் ஒலியும் கடல் அலைகளின் ஓசையும் அவ்வப்போது கீழ் விசைகளில் இடிமுழக்கமும் கேட்டுக்கொண்டிருந்தன சேந்தன் நமுதன் தொண்டையை கனைத்துக்கொண்டு மனத்தையும் தைரியப்படுத்திக் கொண்டு பூங்கொழுதி என் அந்தரங்கத்தை வந்தியத்தேவன் உன்னிடம் வெளியிட்டதாக கூறினாயல்லவா அதை பற்றி உன் கருத்தை தெரிவித்தால் நல்லது அதோ கோடிக்கரையின் கலங்கரை விளக்கம் தெரிகிறது இனி உன்னோடு தனியாக பேசும் சந்தர்ப்பம் கிட்டாமல் போகலாம் நாளை நானும் புறப்பட்டுச் செல்ல வேண்டும் தஞ்சையில் என் தாயாரை தனியாக விட்டு வந்து வெகுடாளாகிறது என்றான் வந்தியத்தேவன் உனக்காக ஏன் தூது வர வேண்டும் உனக்கு வாய் இல்லையா கேட்க வேண்டியதை நேரில் கேட்டுவிடேன் என்றாள் பூங்குழதி சரி கேட்கிறேன் நீ என்னை கல்யாணம் செய்து கொள்வாயா என்று சேந்த நந்தன் கேட்டாள் எதற்காக என்னை கல்யாணம் செய்து கொள்ளும்படி கேட்கிறாய் என்றாள் பூங்கொழிதி உன் பேரில் எனக்கு அந்தரங்கமான ஆசை இருக்கிறது அதனாலேதான் அந்தரங்கமான ஆசை இருந்தால் கல்யாணம் செய்து கொண்டுதான் தீர வேண்டுமா அப்படி ஒன்றும் தீர வேண்டும் என்பதில்லை உலக வழக்கம் அப்படி இருந்து வருகிறது உன்னை கல்யாணம் செய்து கொண்டால் நீ எனக்கு என்ன தருவாய் நான் வேண்டும் அரண்மனை வாழ்வும் ஆடை ஆபரணங்களும் யானை குதிரைகளும் பல்லக்கும் பணிப்பெண்களும் உன்னால் தர முடியுமா முடியாது அவற்றுக்கெல்லாம் மேலான அமைதியுள்ள வாழ்க்கையை தருவேன் கேள்வி குழந்தை தஞ்சை நகர்ப்புறத்தில் உள்ள அழகான பூந்தோட்டத்தின் மத்தியில் என் குடிசை இருக்கிறது அதில் என் அன்னையும் நானும் தான் வசிக்கிறோம் நீ அங்கு வந்து விட்டாயானால் உன் வாழ்க்கையே மாறுதல் அடைந்துவிடும் என் அன்னை உன்னை அன்போடு வைத்து ஆதரித்து பாதுகாப்பாள் பொழுது விடிந்ததும் எழுந்திருந்து நம் வீட்டைச் சுற்றியுள்ள கொடிகளிலும் மரங்களிலும் குலுங்கும் மலர்களை இருவரும் சேர்ந்து சித்திர விசித்திரமான மாலைகளாக கட்டலாம் மாலைகளை நான் தஞ்சை தனிக்குலத்தார் ஆலயத்துக்கும் துர்கா பரமேஸ்வரின் ஆலயத்துக்கும் கொண்டு போய் கொடுத்துவிட்டு வருவேன் அதற்குள் நீ எங்கள் தோட்டத்தில் உள்ள தாமரை குளத்தில் குளித்துவிட்டு என் அன்னைக்கு வீட்டு வேலைகளில் உதவி செய்யலாம் மாலை நேரங்களில் நாம் மூவரும் தாமரை குளத்தில் தண்ணீர் மொண்டு கொண்டு போய் பூச்செடிகளுக்கு ஊற்றலாம் மாலை ஆனதும் நான் உனக்கு அமுதினும் இனிய தெய்வ தமிழ் பதிகங்களை சொல்லிக் கொடுப்பேன் உன்னுடைய மதுரமான குரலில் அவற்றை பாடினால் பாடிய உன் நாவும் இனிக்கும் கேட்கும் என் காதும் இனிக்கும் நமக்கு விருப்பம் இருந்தால் ஆலயங்களுக்கு சென்று இறைவனை தரிசித்துவிட்டு தெய்வ பாடல்களைப் பாடிவிட்டு வரலாம் கோயிலுக்கு வரும் பக்தர்களும் கேட்டு மகிழ்வார்கள் பூங்குழதி எதை காட்டிலும் இனிய வாழ்க்கை மகிழ்ச்சி அளிக்கும் வாழ்க்கை உலகில் வேறு என்ன இருக்க முடியும் யோசித்துப் பார்த்துச் சொல்லு இவ்விதம் சேர்ந்த நமதன் கூறியதையெல்லாம் கேட்டுவிட்டு பூங்குழலி கலகலவென்று சிரித்தாள் அமுதா நீ இனியதென்று கருதும் வாழ்க்கையைப் பற்றிச் சொன்னாய் ஆனால் நான் எத்தகைய வாழ்க்கையை வேண்டுமென்று ஆசைப்படுகிறேன் சரியுமா வானுலகத்துக்குச் சென்று தேவேந்திரனை மணந்து கொள்ள ஆசைப்படுகிறேன் தேவேந்திரனுடன் ஐராவதத்தில் ஏறி வானத்தில் மண்டலங்களுக்கு மத்தியில் பிரயாணம் செய்ய விரும்புகிறேன் தேவேந்திரனுடைய கையிலிருந்து வஜ்ராயுதத்தை பிடுங்கி கூட்டங்களின் மீது பிரயோகிக்க ஆசைப்படுகிறேன் வஜ்ராயுதத்தினால் தாக்கப்படும்போது போது அந்த கரிய மேகங்களிலிருந்து ஆயிரம் பதினாயிரம் மின்னல்கள் கற்றை கற்றையாக கிளம்பி வானமண்டலத்தை சுக்குநூறாக பிளப்பதை பார்க்க ஆசைப்படுகிறேன் இப்போதெல்லாம் பானத்திலிருந்து இடி விழுந்தால் எங்கேயோ கடலில் அல்லது காட்டில் விழுந்து விடுகிறதல்லவா நான் அப்படி இடிகளை வீணாக்க மாட்டேன் அரசர்களும் அரசிகளும் ராஜகுமாரர்களும் ராஜகுமாரிகளும் வாழும் அரண்மனைகளாக பார்த்து அவற்றின் மேல் இடிகளைப் போடுவேன் அந்த அரண்மனைகள் இடிந்து விழுந்து மண்ணோடு மண்ணாவதை பார்த்து கழிப்பேன் தேவேந்திரன் ஒருவேளை என்னை மணந்து கொள்ள இஷ்டப்படாவிட்டால் வாயுதேவனிடம் செல்வேன் அவனுக்கு ஏற்கனவே பல மனைவிகள் இருந்தாலும் பாதகம் இல்லை என்று என்னை மணந்து கொள்ள சொல்வேன் அவ்வளவுதான் பிறகு இந்த உலகத்தில் எப்போதும் புயல் காற்றும் துழிக்காற்றும் காற்றும் சண்ட அடித்து கொண்டே இருக்கும் பெரிய பெரிய மரங்கள் பயர்ந்து மாட மாளிகைகளின் மீது விழுந்து அவற்றை அழிக்கும் கடலில் போகும் மரக்கலங்கள் சண்டம் சாக்குண்டு துகள் துகள்துகளாகச் சிதறி போகும் அந்தக் கப்பல்களில் பிரயாணம் செய்வோர் குந்தளிக்கும் கடலில் விழுந்து தவிப்பார்கள் அவர்களில் ராஜகுமாரர்களும் ராஜகுமாரிகளும் இருந்தால் அவர்கள் ஆழ்கடலின் அடிவாரத்துக்கு போகட்டும் என்று விட்டுவிட்டு மற்றவர்களை மட்டும் போனால் போகிறது என்று தப்ப வைப்பேன் வாயுதேவனும் ஒருவேளை என்னை மணந்து கொள்ள மறுத்தால் அக்னி தேவனிடம் செல்வேன் அப்புறம் கேட்க வேண்டுமா இந்த உலகமே தீ பற்றி எறிய வேண்டியதுதான் பூங்கொழி போதும் நிறுத்து ஏதோ ஒரு மனக்கசப்பினால் இவ்விதமெல்லாம் நீ பேசுகிறாய் மனமறிந்து யோசித்து பேசவில்லை உன் மனநிலையை அறிந்து கொள்ளாமல் உன்னிடம் நான் கல்யாண பேச்சை எடுத்ததே என் சவர்தான் அதற்காக என்னை மன்னித்துவிடு கடவுள்தான் உன்னுடைய மனக்கசப்பை போக்கி அமைதி அளித்து அருள வேண்டும் அதற்காக நான் அல்லும் பகலும் பிரார்த்தனை செய்து வருவேன் என்றான் அமுதன் உட்கார்ந்திருந்த பூங்குழந்தி திடீரென்று எழுந்து நின்றாள் ஓடைக்கரையில் இருந்த ஒரு மரத்தின் பக்கமாக உற்று பார்த்தாள் சேந்தன் அமுதனும் அந்த திசையை நோக்கினான் மரக்கிளைகளின் மத்தியில் ஒரு பெண்மணியின் முகம் தெரிந்தது தேஞ்ச அமுதன் ஒரு கணம் அங்கே நின்றவளின் முகத்தில் தன் அன்னையின் முகச்சாயலை கண்டு திகைத்து போனான் பின்னர் அவள் தன் அன்னை இல்லை என்பதை அறிந்து கொண்டான் பூதத்தீவில் வசிப்பதாக பூங்குழலி கூறிய தன் பெரியம்மாவாக இருக்க வேண்டும் என்று கொண்டான் பூங்குழலி படகிலிருந்து தாவி ஓடைக்கரையில் குதித்து அந்த பெண்மணியை நோக்கி விரைந்து ஓடினாள் அத்தியாயம் முடிவு